அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிலட்சி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் பொது வேட்பாளரை தீர்வை பெற ஆதரியுங்கள், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் பொது தேசிய கட்டமைப்பு அழைப்பு என்ற தலைப்பினூடாக நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் விஞ்ஞாபனமாக ஒற்றையாட்சி உட்பட அரசியல் தீர்வில் பயனில்லை, புதிய அரசியல் அமைப்பு தமிழர்களை சுயநிர்ணய உரிமையுடன் தேசிய இனமாக அங்கீகரிக்க வேண்டும், போர்க்குற்றங்கள் தொடர்பில் பன்னாட்டு நிதி பொது பொறிமுறை ஊடாக விசாரணை அவசியம், மலையக மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு தோளோடு தோள் நிற்போம் என்று நேற்றைய தினம் அரியநேத்திரன் தனது விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருந்தார். அதன் செய்தியாக தமிழர்களுக்கு பொருளாதார பிரச்சினைகள் தான் ஒன்று என்று தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் கூறி வரும் பின்னணியில் இனப்பிரச்சனையும் பேசு பொருளாக்கி அதன் மீது தென்னிலங்கையினது உலகத்தினதும் கவனத்தை ஈர்க்கும் நோக்குடன் நாம் அரியநேத்திரனை பொது வேட்பாளராக களம் இறக்குகின்றோம். தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளிக்காட்டும் வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் அனைவரும் அரியநேத்திரனுக்கு வாக்களிக்க வேண்டும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கோரப்பட்டுள்ளது. 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் அதில் தமிழ் மக்கள் சார்பில் ப. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது மரபு வழி தாயகம், சுய நிர்ணய உரிமை, உச்சபட்ச கூட்டாட்சியை இன நெருக்கடிக்கு தமிழ்நாடும் இணக்கபூர்வமான தீர்வு, தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிப்படுத்துகிறோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் பொது கட்டமைப்பு அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் இன பிரச்சினைக்கான தீர்வை நோக்கிய தமிழ் மக்களின் கூட்டு விருப்பத்தை சர்வதேச சமூகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் வெளிப்படுத்துவதே தமிழ் பொது வேட்பாளரை 2024 ஜனாதிபதி தேர்தல் போட்டிக்களத்தில் நிறுத்தியிருப்பதன் நோக்கம் என்று தெரிவித்திருக்கும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு 9 முக்கிய விடயங்களை முன்னிலைப்படுத்தி தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இணங்கிய விடயங்களை சஜித் நிறைவேற்ற வேண்டும், இன்றில் பாரதூரமான விளைவுகள் சுமந்திரன் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக அதன் செய்தியாக இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானத்தினால் தமிழ் மக்களை பழிவாங்கும் மோசமான செயற்பாட்டில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளார். இதனூடாக நாங்கள் எடுத்த தீர்மானம் சரி என்பது உறுதியாகியுள்ளது. எம்முடன் இணங்கிய விடயங்களை பகிரங்கமாக குறிப்பிட்ட விடயங்களையும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நிறைவேற்ற வேண்டும், இல்லையில் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்ற எச்சரிக்கை விடுக்கின்றேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக கருணாரத்ன பரணவிதானே எம்பியாக பதவி பதவி பிரமாணம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக 9வது பாராளுமன்றத்தின் பாராளுமன்ற உறுப்பினரான கருணாரத்ன பரணவிதானகே சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன முன்னிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இணக்கப்பாடின்றி நிறைவேறிந்த 4.5 மணி நேர பேச்சுவார்த்தை 10ஆம் திகதி மீண்டும் கூடுகிறது சம்பள நிர்ணய சபை என்ற தலைப்பினூடாக அதன் செய்தியாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை சுமார் 4.5 மணித்தியாலம் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் எவ்வித இணக்கப்பாடுமின்றி நிறைவடைந்துள்ளது. இதற்கமைய மீண்டும் எதிர்வரும் 10ஆம் தேதி சம்பள நிர்ணய சபை கூடுவதாக தொழில் ஆணையாளர் SK Jayasundara தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இன்று தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று புதன்கிழமை அனைத்து மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி அரசாங்கம் தீர்மானம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக விவசாயிகளால் விவசாய செயற்பாடுகளுக்காக பெற்ற அனைத்து கடன்களையும் உடனடியாக தள்ளுபடி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. விவசாய சங்கங்கள் பலவும் விடுத்த கோரிக்கையை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பல்வேறு கடன்களை பெற்றுள்ள நிலையில் கோவிட் தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் அவற்றை மீள செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு விவசாய சங்கங்களினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அரசாங்கத்திடம் கடன் சலுகைகள் வழங்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இவ்வாறு இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்படும் என்பது அறிவிக்கப்படவில்லை. இது தொடர்பில் தெளிவான அறிவிப்பு அரசாங்கத்தால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூல தனிநபர் பிரேரணையை ஜனாதிபதி ரணில் தடுத்துவிட்டார், தமிழ் மக்கள் பழிவாங்கப்பட்டுள்ளனர், சுமந்திரன் குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பாராளுமன்ற நடவடிக்கைகள் குழுவில் இன்று 3ஆம் திகதி மூன்றாம் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இணக்கம் காணப்பட்டிருந்தது. எனது மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூல தனிநபர் பிரேரணையை ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தடுத்து தான் ஒரு மோசமான இனவாதி என்பதை நிரூபித்துள்ளார் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான MA Sumanthiran குற்றம் சாட்டியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அரச ஊழியர்களை ஏமாற்றியதில்லை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக அரச ஊழியர்களின் வாக்குகளை சூறையாடும் வகையில் அவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவதாக அரசியல் மேடைகளில் போலி உறுதிமொழி வழங்கப்படுகின்றன. ஆனால் அரச ஊழியர்களுக்கு 24% சம்பள உயர்வை வழங்கவும் வாழ்க்கை செலவு கொடுப்பனவை 25,000 ரூபாவாக அதிகரிப்பதுமான அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் குறித்து உயர் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. நிகழ்நிலை காப்பு எனும் சட்டம் மூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்த்தன சபைக்கு அறிவித்துள்ளார் என்ற செய்தியே காணப்படுகின்றது.
13+ நடைமுறைப்படுத்தி புதிய பயணத்தை ஆரம்பிப்போம், சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்ற செய்தியை பார்ப்போமானால், 13+ நடைமுறைப்படுத்தி ரத்தம் சிந்திய அவலம் நிறைந்த இந்த மண்ணில் புதிய பயணத்தை ஆரம்பிக்க உள்ளோம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கரைத்துப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் சின்னராசா யோகேஸ்வரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சஜித் எம்முடன் இணங்கிய விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் பாரதூரமான விளைவு ஏற்படும் சுமந்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச எம்முடன் இணங்கிய விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் இந்த நாடு அழிவு பாதைக்கு செல்லும். நாடு முழுவதும் சென்று வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ள விடயங்களை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும், இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்று எச்சரிக்கிறேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான MA Sumanthiran தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக நிபந்தனைகளை ஏற்க முடியாது பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவை நாட்சம்பளத்தை வழங்குவதாயின் நான் முன்வைத்துள்ள நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முதலாளி சம்மேளனம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக உள்ளூராட்சி தேர்தல் சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானம். 2023 வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கும் மீண்டும் வேட்புமனு தாக்கலுக்கு ஏற்புடையதாக என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக உள்ளூராட்சி சபைகள் தேர்தலுக்காக 2023ஆம் ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கும் 2024ஆம் ஆண்டின் தேர்தல் இடாப்பை அடிப்படையாக கொண்டு அந்த தேர்தலை நடத்தக்கூடியவாறும் மீண்டும் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடியவாறும் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக ரணிலுக்கு ஆதரவளித்த பெரமுன எம்பிக்கள் சிலர் திரும்பிச் செல்ல பசிலுடன் பேச்சு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வந்த பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணைந்து கொள்வதற்காக கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடன் பேச்சுக்களை ஆரம்பித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக நாமலில் தேர்தல் விஞ்ஞாபனமும் மஹிந்த முன்னுள்ள பொறுப்பும் என்ற தலையங்கத்தினூடாக ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது. அதன் செய்தியாக இன்று அவர் ஒரு சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கிறார். தன்னுள் பெருக்கத்தோர் தான் பிரித்து உண்பான் எங்கனும் ஆளும் அருள் என்ற அதன் கருத்தாக தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கி கொள்பவன் எப்படி கருணை உள்ளம் கொண்டவராக இருக்க முடியும் என்று ஒரு சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கிறார். ஆசிரியர் தலையங்கத்தின் செய்திகளை பார்ப்போம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டு வருகின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் கடந்த வாரம் தமது விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருந்தனர்.
இதன் தொடர்ச்சியாக பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை நேற்று முன்தினம் கொழும்பில் வெளியிட்டிருந்தார். நாட்டின் ஒற்றையாட்சியை பேணி பாதுகாப்பதுடன் அதற்கான சகல பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செயற்படுத்தல், பிளவுபடாத வெளிவிவகார கொள்கை போன்ற அம்சங்கள் உள்ளடக்கிய இந்த விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் மக்கள் மத்தியில் காணப்படும் பட்டினியை ஒழிக்க விசேட செயற்திட்டம், மக்களின் வரிச்சுமையை தளர்த்த விசேட நடவடிக்கை, மொத்த தேசிய உற்பத்தி நோக்காக கொண்டு செயற்திட்டம், மீண்டும் சமுர்த்தி நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை, உர நிவாரணம், புதிய தொழில் வாய்ப்பு, வெளிநாட்டு முதலீட்டு ஊக்குவிப்பு, சுற்றுலா அபிவிருத்தி, பிரதிநிதித்துவ ஜனநாயக முறைமை பாதுகாப்பு, கடன் செலுத்தும் பொருளாதாரம் போன்ற விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலோ இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான செயற்பாடுகள் குறித்து பொறுப்புக்கூறல் விடயம் தொடர்பில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்படவில்லை என்ற ஆசிரியர் தலையங்கத்தினூடான செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் தலைப்பாக இடம்பெற்றிருப்பது அடிக்கடி இடம்பெறும் அணித்தாவல்கள் வாக்காளர் நம்பிக்கையை சிதைத்துவிடும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதனை விரிவாக பார்ப்போமானால் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. தேர்தல் நெருங்கும் போது அரசியல்வாதிகள் முற்றிலும் எதிரெதிர் அரசியல் முகாம்களில் தஞ்சம் அடைவது பல நாடுகளில் வாடிக்கையான நிகழ்வாகி விட்டதோ என்று எண்ண தோன்றுகின்றது. இதன்போது அரசியல்வாதிகளும் தங்கள் சித்தாந்தங்களை மாற்றிக் கொள்கின்றார்கள். பலர் ஒரே நாளில் அரசியல் ஞானம் பெற்று விடுகிறார்கள். என்ன விலை கொடுத்தாலும் வெற்றி பெறுவதை ஒரே உந்து சக்தியாக கருதுவோரும் இல்லாமல் இல்லை. அதேவேளை தேர்தல் அரங்கில் இடம்பெறும் விசுவாசத்தை மாற்றும் இந்த வெட்கக்கேடான நிகழ்வு வாக்காளர்களுக்கு புதிதல்ல. ஆனால் அதிகரித்து வரும் செயற்பாடுகள் ஜனநாயக நிறுவனங்களுக்கு அச்சுறுத்தலாக பரவலான ஏமாற்றத்தை தூண்டுகிறது. இந்த போக்கை தடுக்க சரியான சட்டம் இல்லை என்றால் ஜனநாயகத்தின் மீதும் பொது வாழ்வில் இருப்பவர்களின் நேர்மையின் மீதும் வாக்காளர்களின் நம்பிக்கையை அது சிதைத்துக் கொண்டே இருக்கும். தவறிழைத்தவர்கள் ஊடகங்களையும் மன்னிக்காத பொதுமக்களையும் மனசாட்சியையும் எதிர்கொள்ள வேண்டிய காலம் இருந்தது. ஆனால் இப்போது அது மிகவும் வழக்கமானதாகவும் சாதாரணமாகவும் தெரிகிறது என்றது ஆசிரியர் தலைப்பாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது. அத்தோடு தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய கேலி சித்திரமாக இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஓர் பக்கம் நிற்க, சஜித் ஓர் பக்கம் நிற்க, இரண்டு பேரையும் இணைப்பதற்கு இரு கட்சிகள் முயற்சிப்பது போன்று கேலி சித்திரம் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நல்லவர்களுக்காக மட்டுமே நிறைவேற்ற அதிகாரம், மக்களுக்கு சுமையாக மாறேன் தேரர்களின் சஜித் உறுதியளிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக எனது ஆட்சி காலத்தில் நிறைவேற்ற அதிகாரம் பயன்படுத்தப்படுகிறது என்றால் அது நல்ல விடயங்களுக்காக மட்டும்தான் இருக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ரணில் மஹிந்த தரப்பினரை நெருக்கடி நிலைக்கு காரணம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுர என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நாடு நெருக்கடி நிலையை சந்திப்பதற்கு ரணில் மற்றும் மஹிந்த தரப்பினரே பொறுப்பானவர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையை அடுத்த செய்தியாக மோசடியாளர்களை அனுர சிறையிடுவார், ஆனால் நாட்டை மீட்க அவரால் முடியாது, விக்னேஸ்வரன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியானால் நாட்டை சூறையாடியவர்களையும் திருடியவர்களையும் பிடித்து சிறையில் அடைப்பார், இது உண்மை என்ற செய்தி வெளிவந்துள்ளது. அதன் விரிவான செய்தி 16ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வறுமையை போக்குவதற்கு புதிய வேலை திட்டங்கள் வவுனியாவில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தங்களது அரசாங்கத்தில் வறுமையை போக்குவதற்கான புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக எங்களோடு இணங்கும் விடயங்களை செய்யாவிட்டால் நாட்டுக்கு அழிவுதான், சஜித்தை எச்சரிக்கின்றார் சுமந்திரன் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக எங்களோடு இணங்குகின்ற விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், அவ்வாறு இல்லையே இந்த நாடு அழிவு பாதைக்கு செல்லும் என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஓர் எச்சரிக்கையாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன் என்று இலங்கையின் தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக தமிழ் தேசிய அரசியலை ஒன்றிணைக்கும் வகையில் மக்கள் தீர்ப்பு வேண்டும், தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டில் அரியநேத்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சீரழிந்து போயிருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பை ஒன்றிணைக்கும் வகையில் மக்கள் தீர்ப்பு அமைய வேண்டும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மாகாண சபை தேர்தல் திருத்தம் மூன்றாம் விவாதம் ஒத்திவைப்பு, காலை வாரினாரா ரணில் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக 8 ஆண்டுகளாக நடைபெறாமல் உள்ள மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தனிநபர் சட்ட வரைவு மீதான மூன்றாம் விவாதம் நேற்று இடம்பெற தீர்மானித்திருந்த போது இறுதி நேரத்தில் அவர் அக்டோபர் மாதத்துக்கு, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் என்று ஒத்திவைப்பு நடைபெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ரணில் இனவாதி என நிரூபித்ததுடன் தமிழர்களை பழிவாங்கிவிட்டார் பாராளுமன்ற சுமந்திரன் குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாது, இறுதி தருணத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தடுத்துள்ளதன் மூலம் அவர் ஒரு இனவாதி என்பதை நிரூபித்துள்ளதுடன் தமிழர்களை பழிவாங்கியும் விட்டார் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
திடீர் சுயினம் பெண் இறப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த சாவித்திரி வடிவழகன் என்ற 61 வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் சுவையினம் காரணமாக அலறி துடித்த அந்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் முன்னதாகவே உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை மரண விசாரணை அதிகாரி சதானந்தன் சிவராஜா இறப்பு விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக சதி ஊடாகவே வரிசை யூகம் ஏற்படுத்தப்பட்டது நாமல் எம்பி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. கோட்டாபய ஆட்சி காலத்தில் சதி திட்டம் ஊடாகவே வரிசை யூகம் ஏற்படுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழர்களை ஓரணியாக்கவே பொது வேட்பாளர் களமிறக்கல் தேர்தல் அறிக்கையில் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் பொது வேட்பாளராக சங்கு சின்னத்தில் களமிறங்கியுள்ள அரியநேத்திரனுக்கு வழங்கப்படும் வாக்குகள் தமிழ் மக்கள் தங்களுக்கு தாங்களே வழங்கும் வாக்குகள் தான். தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களை கௌரவிக்கும் வாக்குகள் தான் என தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக யாழ் போதனாவில் குழந்தை பிரசவித்த ஆசிரியை உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த ஆசிரியை ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன் விரிவான செய்தி வலம்புரி பத்திரிகையின் 15ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் வாக்களிப்பு இன்று ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வரியை குறைத்ததனாலேயே பொருளாதாரம் வீழ்ந்தது, சஜித்தும் அனுரவும் வரியினை குறைப்பதாக கூறுகின்றனர் ரணில் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. வரியினை குறைத்து செலவினை அதிகரித்தமையினாலேயே கோட்டா ஆட்சியில் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
புதிய மாற்றத்துடன் அடுத்த அமர்வு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக செப்டம்பர் மாதத்துக்குரிய நாடாளுமன்ற அமர்வு இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னரே அடுத்த நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தாவடியில் வாள்வெட்டு இளைஞன் படுகாயம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தாவடி தெற்கு பத்ரகாளி கோவில் அடியில் உள்ள வீடொன்றுக்கு அத்துமீறி நுழைந்த மர்ம நபர்களினால் குறித்த வீட்டில் இருந்த 22 வயதுடைய இளைஞன் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
மருத்துவர்கள் நேற்று நாடளாவிய ரீதியில் போராட்டம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவர்கள் நேற்று நாடளாவிய ரீதியில் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இந்த போராட்டங்களில் ஒரு பகுதியாக வடக்கு கிழக்கில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளிலும் மருத்துவர்கள் பணிப்புறத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருந்து பற்றாக்குறை தொடர்பில் மருத்துவர்கள் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்கள் உடன் நிறைவேற்றப்பட வேண்டும். எவ்வித முன்னறிவிப்புமின்றி முறையற்ற விதத்தில் மருத்துவர்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுக்கு இன்று கொடியேற்றம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோத்சவம் இன்று காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
உதயம் பத்திரிகையின் இறுதி செய்தியாக விவசாய கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி, தபால் வாக்களிப்புக்கு முன்பதாக அரசாங்கம் இப்படி அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடன்களையும் உடனடியாக தள்ளுபடி செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. விவசாய சங்கம் பலவும் விடுத்த கோரிக்கையை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அனுப்பி வைத்துள்ள செய்திகளில் காணப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இத்துடன் நமது பத்திரிகை நேரம் செய்தி நிறைவடைகின்றது. நாளை பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை நாம் லெக்சிகா ரவிச்சந்திரன்.
கஜிதா திருநாவுக்கரசு, வணக்கம்.
வணக்கம்.